எவ்வளவு பெரிய ஆர்டராக இருந்தாலும் அந்த ஜூஸ் கடை ஓனர் விக்ரம் கண்ணிமைக்கும் நேரத்தில் அதை டெலிவரி செய்து விடுவான். இதை எப்படி செய்கிறான் என்று பல பேர் அவனிடம் கேட்டிருக்கின்றனர். அவர்கள் அனைவரிடமும் எனக்கு அதுக்கான பதிலாம் தெரியாது என்று அவன் சிறு புன்னகையுடன் பதிலளிப்பான். அன்று சுவரில் மாட்டியிருந்த கடிகாரத்தை பதற்றத்துடன் பார்த்த விக்ரம் வாடிக்கையாளர்களுக்கு மும்முரமாக ஜூஸ் பரிமாறிக்கொண்டிருந்தான். அப்போது 4-5 விலை உயர்ந்த கார்கள் அவன் ஜூஸ் கடைக்கு வெளியே வந்து நின்றது. அதிலிருந்து கருப்பு உடை அணிந்திருந்த சிலர் கீழே இறங்கினர். அவர்களை பார்த்ததும், வந்துட்டானுங்களா, இவனுங்களுக்கு வேற வேலையே இல்லை போல, இன்னைக்கு இவனுங்க கிட்ட சிக்கணும், அப்புறம் லேட் ஆகிடும், அப்படி மட்டும் ஆச்சுன்னா அந்த முட்டைக்கண்ணி கண்ணாலே எரிச்சிடுவா, எஸ்கேப்டா விக்ரம் என்று முணுமுணுத்த விக்ரம் அந்த வேலை பார்ப்பவர்களிடம் கடையை ஒப்படைத்து விட்டு பின்வாசல் வழியாக வெளியேறினான். வெளியே வந்த விக்ரம் சுற்றம் முற்றம் பார்த்தபடி வேகமாக நடக்கத் தொடங்கினான். விக்ரம் அங்கிருந்து வெளியேறியதை பற்றி அறியாமல் கருப்பு உடை அணிந்தவர்கள் அவனது ஜூஸ் கடைக்குள் சென்றனர். ஆனால் அதற்குள் விக்ரம் கடையை விட்டு வெகு தூரம் வந்திருந்தான். நானெல்லாம் யாரு, காத்த கூட கையில பிடிக்க முடியும், இந்த காளையை பிடிக்க முடியுமா என்று உற்சாகமாக சொன்னபடி விக்ரம் குறுக்கு சந்தில் இருந்து பிரதான சாலையை நோக்கி திரும்பும்போது திடீரென ஒரு கார் வந்து அவனை வழிமறித்து நின்றது. அப்படி ஒரு நிகழ்வை எதிர்பார்க்காத விக்ரம் காரின் மீது முன்னோக்கி விழச் சென்றான். பின்னர் விரைவாக தன்னை சுதாரித்துக் கொண்டவன், எவன்டா அது என் மேலேயே காரை ஏத்த பாக்குறது, முதல்ல காரை விட்டு கீழே இறங்கி வாடா என்றவன் அதன் பிறகே அந்த காரை கவனித்தான். அடுத்த கணம் மறுபுறம் திரும்பி நடக்கத் தொடங்கினான். அப்போது மற்றொரு கார் அவன் பாதையை வழிமறித்து நின்றது. அந்த காரில் இருந்து கருப்பு கோட் அணிந்திருந்த ஒரு முதியவர் இறங்கினார். அவர் பெயர் சுந்தரம். அவரை பார்த்தவன், நம்ம ராஜதந்திரம் எல்லாம் வீணாகிடுச்சே, இப்படி வந்து சிக்கிட்டியடா விக்ரம் என்று தன்னை தானே திட்டிக் கொண்டான். அப்போது அவன் முன்பு வந்து நின்ற சுந்தரம்,
என்ன தம்பி, எஸ்கேப் ஆகிடலாம்னு பாத்தீங்களா? ஆனா இன்னைக்கு என்னோட நீங்க வராம நான் இங்கிருந்து போக மாட்டேன்
என்றார். ஓஹோ, அப்படியா சுந்தரம் தாத்தா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. உடனே உங்க ஒய்ஃபுக்கு கால் பண்ணி இன்னைக்கு நைட் ஃபுல்லா நான் நடு ரோட்ல தான் நிக்க போறேன், அதனால நீ வீட்டை லாக் பண்ணிட்டு பத்திரமா தூங்கிடுன்னு சொல்லிடுங்க, சரியா என்று கிண்டலாக சொன்னான்.
ஏன் தம்பி இப்படி பண்றீங்க
என்று அவர் கேட்டார். நான் என்ன பண்ண? நான் எதுவுமே பண்ணல. நீங்க தான் டெய்லி வேலை இல்லாம என்ன ஃபாலோ பண்ணிட்டு இருக்கீங்க. என்ன ஃபாலோ பண்ணதுக்கு ஏதாவது ஒரு பியூட்டியை ஃபாலோ பண்ணி இருந்தீங்கன்னா கூட இந்நேரம் கரெக்ட் பண்ணிருக்கலாம். ஆனா என் பின்னாடி சுத்தி நீங்க உங்க டைமை வேஸ்ட் பண்ணிட்டு இருக்கீங்க. அதை நினைக்கும் போதுதான் ரொம்ப கஷ்டமா இருக்கு என்று விக்ரம் தன் முகத்தை பாவமாக வைத்துக் கொண்டு சொன்னான்.
அது சரி, நான் உங்களை உங்க குடும்பத்தோட சேர்த்து வைக்க நினைச்சா நீங்க என் பொண்டாட்டிக்கிட்ட இருந்து என்ன பிரிக்க முயற்சி பண்றீங்களா மிஸ்டர் விக்ரம் ஆதித்யா?
என்று சுந்தரம் கேட்டார்.
அதுவரை விளையாட்டாக பேசிக் கொண்டிருந்த விக்ரமின் முகம் தீவிரமானது. என்னோட பேரு விக்ரம் ஆதித்யா இல்ல, விக்ரம் சன் ஆஃப் சரண்யா. தயவு செஞ்சு இனி அந்த பேரை சொல்லி என்னை கூப்பிடாதீங்க என்று விக்ரம் கோபமாக கத்தினான்.
நீ இப்படி சொல்றதால மட்டும் நீ அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைன்னு ஆகிடாது.
இங்க பாருங்க தாத்தா, இந்த வார்த்தையை நீங்க சொல்றதால மட்டும்தான் நான் அமைதியா இருக்கேன். வேற யாராவது என்கிட்ட இந்த மாதிரி பேசியிருந்தா நடக்கிறதே வேற. ஒரு விஷயத்தை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, நான் சரண்யாவோட பையன் மட்டும்தான், என் அம்மா மட்டும்தான் என்னுடைய சொந்தம். மற்றபடி அந்த குடும்பத்துக்கும் எனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. அதனால இந்த மாதிரி என்னை ஃபாலோ பண்றதை விட்டுட்டு வேற ஏதாவது வேலை இருந்தா போய் பாருங்க என்று விக்ரம் கோபமாக சொன்னான். அப்போது அந்த பக்கம் மக்கள் கூட்டமாக வருவதை கவனித்த சுந்தரம் விக்ரமை வலுக்கட்டாயமாக இழுத்து சென்று காரில் அமர வைத்தார். இப்ப எதுக்காக ஹீரோயினை கடத்திட்டு போற வில்ல மாதிரி என் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்தீங்க? ஒருவேளை நீங்க என்னை கடத்ததான் முயற்சி பண்றீங்களோ என்று விக்ரம் கேட்டதும் சுந்தரம் வாய்விட்டு சிரித்தார்.
<laughs> ஒருவேளை உங்களை கடத்திட்டு தான் போகணும்னா அதுக்கும் நான் ரெடி தான் தம்பி.
அதுக்கெல்லாம் வாய்ப்பே இல்லை தாத்தா. ஒருவேளை நீங்க என்னை கடத்திட்டு போய் அங்க விட்டாலும் சுவர் ஏறி குதிச்சாவது நான் தப்பிச்சு வந்துடுவேன் என்று விளையாட்டாக சொன்னவன் பின்னர், ப்ளீஸ் தாத்தா, என்னை புரிஞ்சுக்க ட்ரை பண்ணுங்க. என்ன நடந்தாலும் சரி, நாங்க வர்றதா இல்லை, என்னை என் வழியில போக விடுங்களேன் என்றான்.
தேவையில்லாம சின்ன புள்ள மாதிரி அடம் பிடிக்காதீங்க தம்பி. உங்களுக்காக அங்க உங்க குடும்பம் காத்துக்கிட்டு இருக்கு
என்று சுந்தரம் சொன்னதும் அவரை முறைத்து பார்த்த விக்ரம், தாத்தா ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டேன், எனக்கு குடும்பம்னு எதுவும் இல்லை. பொதுவா எனக்கு கோபப்படுறது பிடிக்காது, தயவு செஞ்சு என்னை கோபப்பட வைக்காதீங்க என்று தீவிரமான குரலில் சொன்னான்.
நீங்க என்னதான் அந்த குடும்பத்தை சேர்ந்தவன் இல்லைன்னு சொன்னாலும் அந்த குடும்பத்தோட ரத்தம் தான் தம்பி உங்க உடம்புல ஓடுது. அதை உங்களால மறுக்க முடியுமா
என்று சுந்தரம் சொன்னார். இல்ல தாத்தா, நீங்க சொல்றது தப்பு. என்னுடைய பிளட் குரூப் ஏ பாசிட்டிவ். அப்படின்னா என் அம்மாவோட ரத்தம் தான் என் உடம்புல ஓடுது. விக்ரம் சொன்ன பதிலை கேட்டு சுந்தரம் திகைத்து விட்டார். பின்னர் தன்னிலைக்கு திரும்பியவர் இன்று எப்படியாவது விக்ரமை சமாதானம் செய்துவிட வேண்டும் என்று நினைத்தார்.
உன் தாத்தாக்காகவாவது நீ திரும்பி வரணும் விக்ரம். பாவம், 2 வருஷமா உடம்புக்கு முடியாம இருக்கிறாரு. சாகர காலம் யாருமே போக சொல்லவே இல்லையே விக்ரம். நீயே தானே உன் அம்மா கூட போன.
இங்க பாருங்க, நீங்க என்ன சொன்னாலும் சரி, நான் என் முடிவிலிருந்து மாறதா இல்லை. நடந்ததை நீங்க மறந்திருக்கலாம் தாத்தா, ஆனா நான் மறக்கல. இன்னைக்கு என் மேல இவ்வளவு பாசமா இருக்கிற அந்த பெரிய மனுஷன் அன்னைக்கு என் அம்மாவை அவமானப்படுத்தின போது என்ன பண்ணாரு? அவர் பையன் என் அம்மாவை கஷ்டப்படுத்தும் போது அதெல்லாம் பார்த்துக்கிட்டு சும்மா தானே இருந்தாரு. அவர் பையனை தட்டி கேட்கவே இல்லையே.
என்னைக்கு என் அம்மாவுக்கும் அவங்க புருஷனுக்கும் விவாகரத்து ஆச்சோ அன்னைக்கே எல்லாம் முடிஞ்சு போச்சு
சரி விக்ரம், அன்னைக்கு உன் அம்மாவுக்கு நடந்த அவமானத்தை உன்னால மறக்க முடியல, அதை நான் ஒத்துக்கிறேன். அதனால தான் நீ உன் அம்மா குடும்பத்தோட எல்லா உறவையும் முறிச்சுக்கிட்ட, அதெல்லாம் சரிதான். ஆனா ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நிமிஷமும் உன்னை விட குறைவான அந்தஸ்து இருக்கிற புருஷோத்தமன் குடும்பம் உன்னை அவமானப்படுத்திட்டே இருக்காங்களே, அப்போ நீ ஏன் அமைதியா இருக்க? இன்னும் நீ ஏன் அந்த வீட்டோட மருமகனா இருக்க? இது மட்டும் நியாயமா?
என்று சுந்தரம் கேட்டார். ஓ, என்ன வேவு பாக்குறீங்களா? சூப்பர். ஆனா எங்க தாழ்ந்து போகணும், எங்க எகிரி அடிக்கணும்னு முடிவு பண்ண வேண்டியது நான் தான். அதனால என்ன வேவு பார்க்கறதை விட்டுட்டு உங்க வேலையை பாருங்க. என் வாழ்க்கை என் விருப்பம், புரிஞ்சுதா என்று அவரின் கன்னத்தை தட்டியபடி சொன்னவன் பின்னர் காரை விட்டு கீழே இறங்கி வழியில் வந்த ஆட்டோவில் ஏறி சென்று விட்டான். சுந்தரம் விக்ரம் செல்லும் திசையையே பார்த்து கொண்டிருந்தார். விக்ரம் அங்கிருந்து வந்துவிட்டாலும் அவன் மனம் ஒரு நிலையில் இல்லை. ஆட்டோவில் அமர்ந்திருந்தவனின் எண்ணங்கள் அவனை அறியாமல் கடந்த காலத்திற்கு பயணிக்க தொடங்கியது. ஆதித்யா குடும்பம் சென்னை நகரம் மட்டுமின்றி இந்தியாவிலேயே பிரபலமான பணக்கார குடும்பங்களில் ஒன்று. ஆதித்யாவிற்கு ஒரு மகன், 2 மகள்கள் இருந்தனர். மகன் சம்பத், மருமகள் சரண்யா சம்பத். சரண்யாவின் ஒரே மகன் விக்ரம் ஆதித்யா. சம்பத்தும் சரண்யாவும் நெருங்கிய தம்பதிகளாக இருந்தனர். ஆனால் விக்ரமிற்கு 10 வயசு இருக்கும்போது சம்பத்தின் நடத்தையில் மாற்றம் ஏற்பட்டது. அதை அறிந்த சரண்யா சம்பத்திடம் நியாயம் கேட்டார். அதனால் கோபமடைந்த சம்பத் சரண்யாவை அடித்து வீட்டை விட்டு வெளியேறுமாறு சொன்னார். அதற்கு மேல் அவருடன் வாழ விரும்பாத சரண்யா தன் மகன் விக்ரமை அழைத்து கொண்டு வீட்டை விட்டு வெளியேறிவிட்டார். சில நாட்களுக்கு பிறகு தன் கணவரிடம் இருந்து விவாகரத்து வாங்கிவிட்டார். ஆனால் ஜீவனாம்சம் தருவதாக சம்பத் சொல்லிய போது அவருடைய பணம் ஒரு பைசா கூட தனக்கு தேவையில்லை என்று பிடிவாதமாக மறுத்துவிட்டார். தன் தாயை அவமதித்த குடும்பத்தில் இருந்து வரும் சொத்தை பெறுவதில் விக்ரமிற்கு விருப்பமில்லை. சிறு வயதிலேயே விக்ரமின் மனதில் தன் தந்தையின் மீது உண்டான வெறுப்பினால் அவன் ஆதித்யா குடும்பத்தை விட்டு விலகி இருக்க நினைத்தான். அதற்கு சான்றாக அன்று முதல் தன் பெயருக்கு பின்னால் இருந்த ஆதித்யா என்ற தனது தந்தையின் குடும்ப பெயரை நீக்கிவிட்டு தன் தாயின் பெயரை சேர்த்து கொண்டான். ஆதித்யா குடும்பத்தை விட்டு வெளியே வந்த பிறகு தாயும் மகனும் ஒரு சாதாரண வாழ்க்கை வாழ்ந்தனர். தனி ஒரு மனுஷியாக விக்ரமை காப்பாற்றி வளர்த்த சரண்யா 3 ஆண்டுகளுக்கு முன்பு உடல் நல குறைவால் இறந்துவிட்டார். அப்போதும் விக்ரம் தன் தந்தையின் குடும்பத்திற்கு தகவல் அளிக்கவில்லை. அனைத்து காரியத்தையும் தானே முன்னின்று கவனித்துக் கொண்டான். ஒருவருடைய உதவியையும் நாடவில்லை. 2 ஆண்டுகளுக்கு முன்பு நகைத்துறையில் முடிசூடா மன்னனாக விளங்கும் புருஷோத்தமன் குடும்பத்தின் தலைவரான புருஷோத்தமன் விருப்பப்படி விக்ரம் அவரின் பேத்தி சுரபியை மணந்து கொண்டான். அவளுக்கு விக்ரமை திருமணம் செய்து கொள்ள சற்றும் விருப்பமில்லை. ஆனால் தன் தாத்தாவின் கட்டாயத்தின் பேரில் அவள் அவனை திருமணம் செய்து கொண்டாள். அவர்களுக்கு திருமணம் நடந்து 2 ஆண்டுகள் ஆகியிருந்தாலும் இன்று வரை அவர்கள் இருவரும் தம்பதிகளாக இருந்ததில்லை. ஆனால் இப்படி ஒரு திருமணம் நடக்க என்ன காரணம் என்பதை அவனும் புருஷோத்தமனும் மட்டுமே அறிவர்.
இப்போது புருஷோத்தமன் உயிரோடு இல்லாத நிலையில் அந்த ரகசியம் பற்றி அறிந்த ஒரே நபர் அவன் மட்டும்தான். கடந்த காலத்தை நினைத்து பார்த்த விக்ரமின் மனம் கனத்தது. அவன் இறங்க வேண்டிய இடத்தை அடைந்ததும் ஆட்டோ நின்றது. ஆழ்ந்த மூச்செடுத்த விக்ரம் தன் உணர்வுகளை கட்டுப்படுத்தியபடி ஆட்டோவை விட்டு கீழே இறங்கியவன் நிமிர்ந்து தனக்கு முன்னால் இருந்த ஆடம்பரமான ரிசார்ட்டை பார்த்தான். ஆட்டோ டிரைவரிடம் பணத்தை கொடுத்த விக்ரம் பின்னர் மெதுவாக நுழைவு வாயிலை நோக்கி சென்றான். உள்ளே நுழைந்த விக்ரமின் பார்வையில் சற்று தொலைவில் ஒரு பெஞ்சில் அமர்ந்திருந்த ஒரு பெண் விழுந்தாள். அந்த பெண்ணை பார்த்ததும் வாயை குவித்து விசிலடித்த Vikram, wow what a beauty என்று முணுமுணுத்தான். அப்போது, டேய், உன் பொண்டாட்டியவே சைட் அடிக்கிறியே, உனக்கு கொஞ்சம் கூட வெக்கமாவே இல்லை என்று அவன் மனசாட்சி நக்கலாக கேட்டது. அடுத்து உன் பொண்டாட்டியை சைட் அடிச்சாதான் தப்பு, என் பொண்டாட்டியை சைட் அடிக்கிறதுல எந்த தப்பும் இல்லை என்று அவன் சொன்னான். அது சரி, அவ பார்க்காத நேரம் நீ அவளை பார்த்தாதான் உண்டு. ஆனா தம்பி ஆல்ரெடி லேட்டு, இப்படியே சைட் அடிச்சுக்கிட்டு இன்னும் லேட் பண்ணன்னு வச்சுக்கோ, ஏன் சந்திரமுகியா மாறின கங்காவை நீ பார்க்க வேண்டியிருக்கும், ஞாபகம் வச்சுக்கோ என்று அவனுக்கு தோன்ற அப்போதுதான் தான் லேட்டாக வந்த விஷயம் விக்ரமின் ஞாபகத்திற்கு வந்தது. ஐயோ, இன்னைக்கு அந்த முட்டைக்கண்ணிக்கிட்ட அடி வாங்க போறது கன்ஃபார்ம் போலியே. சரி விடு விக்ரம், எவ்வளவோ பார்த்துட்ட, இவளை சமாளிக்க முடியாதா என்று தனக்குத்தானே முணுமுணுத்தவன் தன் மனைவி சுரபியை நோக்கி சென்றான். சுரபியின் அருகே சென்றவன், hi baby, you are looking so beautiful என்றவன் அவளை பார்த்து வசீகரமாக புன்னகைத்தான். அந்த வசீகர புன்னகை எந்த பெண்ணின் இதயத்தையும் படபடக்க வைக்கும். ஆனால் அது சுரபியிடம் எந்த மாற்றத்தையும் ஏற்படுத்தவில்லை. விக்ரமை எரிச்சலுடன் பார்த்த சுரபி, இதுக்கு ஒன்றும் குறைச்சல் இல்லை, எப்ப வர சொன்னா எப்ப வந்திருக்க என்று பல்லை கடித்தபடி கேட்டாள். சாரி பேபி, நான் கரெக்ட் டைமுக்கு தான் கிளம்புனேன், ஆனால் வர வழியில கொஞ்சம் டிராஃபிக், அதான் லேட் ஆயிடுச்சு என்று விக்ரம் பாவமாக முகத்தை வைத்து கொண்டு சொன்னான். ப்ளீஸ் விக்ரம், பி சீரியஸ். நாம ஒன்றும் இங்கே வந்து விருந்து சாப்பிட வரல. என் அப்பாவுடைய பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ண முடியுமான்னு கிருத்திகா ஹஸ்பண்ட் கிட்ட உதவி கேட்க வந்திருக்கோம். அதனால நீ உன்னோட விளையாட்டுத்தனத்தெல்லாம் விட்டுட்டு ஒழுங்காயிரு. உன்னால ஏதாவது ப்ராப்ளம் வந்துச்சு அவ்வளோதான் என்று சுரபி சொன்னாள். அவர்கள் இருவரும் பேசிக்கொண்டிருக்கும் போது ரிசார்ட் வாசலில் பென்ஸ் கார் ஒன்று வந்து நின்றது. காரை நிறுத்தும் போது காரில் இருந்தவன் அங்கு நின்று இருந்த விக்ரமையும் சுரபியையும் பார்த்துவிட்டான். விக்ரமை கண்டதும் அவன் கண்கள் சிவந்தன. ஆனால் அதை வெளிக்காட்டிக் கொள்ளாமல் காரில் இருந்து இறங்கியவன் ஸ்டைலாக நடந்து வந்து விக்ரம் மற்றும் சுரபியின் முன்பு நின்றான். ஹே சுரபி, டாக்ஸிலேயா வந்த? என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நானே வந்து உன்னை பிக்கப் பண்ணி கூட்டு வந்திருப்பனே. என்கிட்ட உன் புருஷன் மாதிரி கார் இல்லாமையா இருக்கு? நான் இப்படி சொல்றேன்னு என்ன தப்பா நினைக்காத. இந்த மாதிரி இடத்துக்கு வாடகை கார்ல வந்தா நம்ம குடும்பம் அந்தஸ்து என்ன ஆகுறது சொல்லு? நம்ம குடும்பம் என்ன, உன் புருஷன் குடும்பம் மாதிரி வக்கத்த குடும்பமா என்ன? அதுக்காக தான் சொன்னேன் என்ற சங்கர் விக்ரமை பார்த்து ஏளனமாக புன்னகைத்தான். சங்கர் வேறு யாருமல்ல, சுரபியின் பெரியப்பா மகனாவான். It's okay Shankar, உன்னுடைய அக்கறைக்கு ரொம்ப நன்றி என்று சுரபி உணர்ச்சியற்ற குரலில் சொன்னாள். விக்ரமுக்கு பயங்கரமாக கோபம் வர, பி கூல் விக்ரம், இவனுக்காக டென்ஷன் ஆகி நம்ம உடம்பை கெடுத்துக்க கூடாது. டே வெள்ள பண்ணி, நீ என்ன கோபப்படுத்தி பிரச்சனையை உண்டு பண்ணதான் இப்படியெல்லாம் பேசுறன்னு எனக்கு தெரியும்டா. ஆனா உன் வலையில சிக்க நான் மீன் இல்லடா, திமிங்கிலம் என்று நினைத்த விக்ரம் தன் விரலால் காதை குடைந்தபடி சங்கரை நக்கலாக பார்த்தான். விக்ரமின் நடத்தையை பார்த்த சங்கரின் கோபம் மேலும் அதிகரித்தது. எவ்வளவு பேச்சு பேசுறான், கொஞ்சமாவது சொரணம் இருக்கான்னு பாரு. எதுவுமே நடக்காத மாதிரி அமைதியா இருக்கான். இருடா, இன்னைக்கு நீ எப்படி இங்கிருந்து சந்தோஷமா போறன்னு நான் பார்க்கறேன். நீ இங்கிருந்து கிளம்புறதுக்கு முன்னாடி உன் முகத்துல இருக்கிற அந்த சிரிப்பை அழிச்சு காட்டுறேன் என்று நினைத்தவன் அதற்கு மேல் அவர்களிடம் எதுவும் பேசாமல் உள்ளே சென்று விட்டான். அவன் உள்ளே சென்றதும், பார் விக்ரம், என் அப்பாவோட பிஸ்னஸ் எவ்வளவு மோசமான நிலையில இருக்குன்னு உனக்கே நல்லா தெரியும். இன்னைக்கு நான் கிருத்திகாவோட புருஷங்கிட்ட என் அப்பா பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ண சொல்லி கேட்கறதுக்காக தான் இங்கே வந்திருக்கேன்னு. ராகுல் மேத்தா சப்போர்ட் பண்ணா அப்பாவோட பிஸ்னஸை திரும்ப நல்லபடியாக நடத்த வாய்ப்பு இருக்கு. ஆனால் எனக்கு உன்னை நினச்சி தான் பயமாக இருக்கு. சங்கர்கிட்ட நீ கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இரு. அவனுக்கு ஏற்கனவே உன்னை சுத்தமாக பிடிக்காது. ஸோ நிச்சயம் உன்கிட்ட வம்பெடுப்பான். ஆனால் அவன் என்ன பண்ணாலும் எனக்காக கொஞ்சம் பொறுத்துக்கோ ப்ளீஸ் என்று மெல்லிய குரலில் சுரபி எச்சரித்தாள். அட, இதுக்காக எதுக்கு பேபி ப்ளீஸ் எல்லாம் சொல்ற? அந்த வெள்ளை பண்ணி என்ன பண்ணாலும் நான் அமைதியா இருக்கேன், போதுமா? சரி வா, உள்ள போலாம் என்று அவர் அங்கிருந்து செல்ல உள்ளே விக்ரம் சுரபி அங்க போடப்பட்டு இருந்த இருக்கைகளில் அமர்ந்தனர். அப்பொழுது அங்கு வந்த சங்கர் சுரபியின் கையில் இருந்த பரிசை பார்த்தவன், ஹே சுரபி, என்ன கிஃப்டா? அது சரி, உன் கசினுக்கு என்ன கிஃப்ட் வாங்கிட்டு வந்த? நான் அதை பார்க்கலாமா என்று கேட்டபடி பரிசை வாங்குவதற்காக கையை நீட்டினான். அவன் கையை தட்டிவிட்ட சுரபி அவன் பரிசை எடுத்துவிடக் கூடாது என்பதற்காக அதை இறுக்கி பிடித்தபடி, நீ பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை என்றாள். அது சரி, ஏதாவது காஸ்ட்லியான கிஃப்டா இருந்தா நீயும் பெருமையா காட்டியிருக்கலாம். ஆனா ஒன்னுக்கும் உதவாத உன் புருஷனால நிச்சயமா காஸ்ட்லியா கிஃப்ட் வாங்கி கொடுத்துருக்க முடியாதுன்னு எனக்கு நல்லாவே தெரியும். அதனால தான் நீ கிஃப்டை காட்ட மாட்டியா என்று சங்கர் நக்கலாக கேட்டான். போதும் சங்கர், நிறுத்து என்று சுரபி எரிச்சலுடன் சொன்னாள். என்ன சுரபி, இப்ப எதுக்காக எரிச்சல் படுற? நீ வாழற வாழ்க்கையை பார்த்தா மனசுக்கு எவ்வளோ கஷ்டமா இருக்கு தெரியுமா? ஒரு அண்ணனா நீ சந்தோஷமா இருக்கணும்னு நான் நினைக்கிறேன், அது தப்பா? நம்ம குடும்பத்தில் இருக்கிற எல்லாரும் உன்னை மதிக்கணும்னு நினைக்கிறது தப்பா? நம்ம குடும்பத்தை சேர்ந்தவங்க பெரிய பெரிய மில்லியனர்ஸை கல்யாணம் பண்ணியிருக்காங்க. ஆனா நீ மட்டும் ஒரு வெறும் பயல் இப்படி கல்யாணம் பண்ணியிருக்க. அதனால தான் இன்னைக்கு நீயும் உன் குடும்பமும் இந்த நிலைமையில இருக்கீங்க. நீ இந்த ஒன்றுத்துக்கும் உதவாதவனோட இருந்தா இப்படி தான் எல்லார்கிட்டையும் அவமானப்பட வேண்டியிருக்கும். நான் ஏற்கனவே இதை பற்றி உங்ககிட்ட பலமுறை சொல்லிட்டேன். ஃபஸ்ட்டு உன்னை டிவோர்ஸ் பண்ணிட்டு நம்ம தகுதிக்கு ஏற்ற ஒருத்தனை பார்த்து கல்யாணம் பண்ணிக்கோ. சங்கர், நீ சொல்ல வேண்டியதை சொல்லி முடிச்சிட்டியா, இல்லை இன்னும் இருக்கா என்று சுரபி கோபமாக கேட்டாள்.
இப்ப எதுக்காக கோபப்படுற சுரபி? நான் உன்னோட நல்லதுக்கு தானே சொன்னேன். இப்ப நீ எதுக்காக இங்க வந்திருக்கேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். உன் அப்பாவோட பிஸ்னஸ்க்காக தானே. இவனால தான் இன்னைக்கு உங்க அப்பாவோட பிஸ்னஸ் இந்த நிலைமையில இருக்கு. நான் சொல்றதை கேளு. இவனை விட்டுட்டு நம்ம ஸ்டேட்டஸ்க்கு ஏத்த ஒருத்தனை கல்யாணம் பண்ணிக்கோ. அதுக்கப்புறம் உங்க அப்பாவோடைய பிஸ்னஸ்க்கு எந்த ப்ராப்ளமும் வராது. நீங்க அதை நல்லபடியா நடத்தலாம் என்று விக்ரமை பார்த்து நக்கலாக புன்னகைத்தபடி சங்கர் சொன்னான். அதற்கு மேல் அவனிடம் பேச விரும்பாத சுரபி விக்ரமிடம், நான் போய் கிருத்திகா கிட்ட பேசிட்டு வரேன், நீங்கே இரு, தயவு செஞ்சு இவங்கிட்ட கொஞ்சம் கேர்ஃபுல்லா இரு என்று மெல்லிய குரலில் சொன்னவள் மேடையை நோக்கி செல்லத் தொடங்கினாள். மறுபுறம் ராயல் லுக்கில் மேடை மீது தன் கணவனுடன் நின்றிருந்த கிருத்திகா பார்ப்பதற்கு மிகவும் அழகாக இருந்தாள். கிருத்திகாவை பார்த்து புன்னகைத்த சுரபி, ரொம்ப சந்தோஷமா இருக்கு கிருத்திகா, ஹாப்பி மேரிட் லைஃப், நீ எப்பவும் இதே மாதிரி சந்தோஷமா இருக்கணும் என்றாள். சுரபியை பார்த்ததும் கிருத்திகாவின் முகம் மாறியது. சுரபியை ஏறெடுத்து கூட பார்க்க விரும்பாதவள், உன் கிஃப்டை ஒரு ஓரமா வச்சுட்டு கிளம்பு என்றாள். இதை கேட்ட சுரபி முகத்தில் அறை வாங்கியது போல உணர்ந்தாள். இருந்தாலும் தான் அங்கு வந்த காரியத்தை மனதில் கொண்டு கிருத்திகாவை பார்த்து வலிய புன்னகைத்தவள், நான் உன் கூட கொஞ்சம் பேசணும் என்றாள். நீ என் கூட பேச வேண்டிய அவசியம் இல்லை. எதுக்காக நீ இங்க வந்த? எதுக்காக இவ்வளோ காஸ்ட்லியான கிஃப்ட் வாங்கிட்டு வந்திருக்க? எல்லாமே எனக்கு தெரியும். உன்னோட இந்த நரித்தந்திரம் எல்லாம் என்கிட்ட வேலைக்காகாது. உங்க அப்பாவோட பிஸ்னஸ்க்கு ஹெல்ப் பண்ண எங்களுக்கு கொஞ்சம் கூட இன்ட்ரெஸ்ட் இல்லை என்று கிருத்திகா கடுமையாக சொன்னாள். அதை கேட்டதும் சுரபியின் முகத்தில் இருந்த சிரிப்பு காணாமல் போனது. அவளை அறியாமல் அவள் உடல் லேசாக நடுங்கியது. ப்ளீஸ் கிருத்திகா, நான் உன்னதான் மலை போல நம்பி வந்திருக்கேன் என்று சுரபி நடுங்கிய குரலில் சொன்னாள். மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த விக்ரமை ஒரு பார்வை பார்த்த கிருத்திகா பின்னர் திரும்பி சுரபியை பார்த்து, சரி நான் உனக்கு ஹெல்ப் பண்றேன், ஆனா அதுக்கு ஒரு கண்டிஷன் இருக்கு என்றாள். என்ன கண்டிஷன் சொல்லு, நீ என்ன சொன்னாலும் நான் கேட்குறேன் என்று சுரபி சொன்னாள். நீ விக்ரம டிவோர்ஸ் பண்ணணும்.
முழு கதையையும் கேட்டு மகிழ. pocket FM ஏப்பை டவுன்லோட் செய்யுங்கள். லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ளது.